வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மாற்றத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் பெறலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது பதினேழு வயது நிரம்பிய ஒரு சிறுவன் இருபத்தி மூன்று வயது யுவதி ஒருவரை காதலுக்காக கொலை செய்திருக்கிறார். அவை தொடர்பான தகவலும், செம்மணி பகுதியிலே இன்றைய தினம் புதிதாக தோன்றப்பட்ட பகுதியிலே மீண்டும் ஒரு மண்டையோடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் கொழும்பிலே தேடுதல் வேட்டைகள் மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றன. வத்தளை, ராகம, கந்தான பகுதிகள் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல்கள் இடம்பெற்று வருகின்றன. அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் அமெரிக்காவின் டெக்சாஸ் பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற வெள்ளப்பெருக்கால் இருபத்தி ஏழு பேருக்கு மேல் பலியாகி இருக்கிறார்கள் என்கின்ற அதிர்ச்சி தகவலும் கிடைத்திருக்கிறது. இவை தொடர்பான காணொலிகளை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். குறிப்பிட்ட பகுதியை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்ற ஒரு கொலை, பதினேழு வயது நிரம்பியதாக சொல்லப்படுகின்ற ஒரு சிறுவனால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த கொலை. இந்த கொலையிலே இருபத்தி மூன்று வயதுடைய ஒரு யுவதி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவை தொடர்பான விவரங்களை பார்த்துக் கொள்ளலாம். அதாவது, ஒரு தனியார் நிறுவனத்திலே வேலை செய்து வருகின்ற ஒரு சிறுமி வீதியால் நடந்து வருவதை கண்ட இந்த பதினேழு வயது இளைஞன் அந்த யுவதி மீது காதல் கொண்டுள்ளதாக அந்த யுவதியிடம் தெரிவித்திருக்கிறார். அவரது காதலை புறக்கணித்த அந்த யுவதியை இவர் தடி ஒன்றினால் தாக்கி கொலை செய்து அந்த யுவதி அணிந்திருந்ததாக சொல்லப்படுகின்ற நகைகளை கொள்ளையடித்து அவரது மொபைல் போனையும் பிறிதொரு பள்ளத்திலே தூக்கி எறிந்துவிட்டு தப்பியோடி இருக்கிறார். இந்த கொலை செய்யப்பட்ட யுவதி தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள வந்த போலீசார் அவர்கள் கொண்டு வந்திருந்த செவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு மேப்ப நாயினை அந்த யுவதியின் உடலை மோப்பம்பட வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த வேளையில் அந்த யுவதியின் உடலுக்கு பக்கத்தில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு தடி ஒன்றினை இந்த ஸ்டெவி என்று சொல்லப்படுகின்ற அந்த நாய் மோப்பம் பிடித்திருக்கிறது. அதன் பிற்பாடு கூட்டத்தினருடைய விடப்பட்ட அந்த நாய் நகர்ந்து சென்று ஒரு இளைஞனின் காலை மோப்பம் பிடித்து அவர் அருகிலே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர் அந்த கூட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு ஒரு முச்சக்கர வண்டியிலே ஏற்றப்பட்ட பிற்பாடு மீண்டும் ஒரு முறை அந்த தடியினை நாயிடம் மோப்பம் பிடிக்க கொடுத்த வேளையில் அந்த நாய் மீண்டும் மோப்பம் பிடித்துவிட்டு இந்த முச்சக்கர வண்டியில் ஏறி இவரை அடையாளம் காட்டிவிட்டு அருகே இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பிற்பாடு இவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசாருக்கு திடுக்கிடும் ஒரு உண்மை தெரிய வந்திருக்கிறது. அந்த யுவதியை தான் காதலித்ததாகவும் தனது காதலை ஏற்க மறுத்த அந்த யுவதியை தான் கோபத்தில் கொலை செய்ததாகவும் பதினேழு வயது நிரம்பிய இந்த சிறுவன் போலீசிலே வாக்குமூலம் அளித்திருக்கிறார்.
அவரை தாக்கிவிட்டு அவரிடமிருந்த நகைகளை கொள்ளையடித்துக் கொண்டு அவரது மொபைல் போனையும் தூர வீசிவிட்டு இளைஞன் ஓடிச் சென்று மக்களோடு மக்களாக கலந்திருக்கிறார். இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காலம் எப்படியாக மாறியிருக்கிறது பார்த்தீர்கள். அண்மையிலே பல்வேறுபட்ட கொலைகள், கொள்ளைகள், போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டவர்கள் பதுங்கி இருப்பதாக சொல்லப்படுகின்ற மாபெரும் ஒரு பெரிய பிரதேசத்தை உள்ளடக்கி ஹந்தானை, ராகம, வத்தள இந்த பகுதிகளை உள்ளடக்கியதாக பெரும் தேடுதல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் ஆரம்பித்த இந்த தேடுதல் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறுபட்ட குற்றச் செயல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னூறு பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அதே வேளையில் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் மீது இப்பொழுது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்ற துப்பாக்கிச்சூடு, போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் கும்பல்கள் பதுங்கி இருந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த மூன்று பிரதேசங்களும் இப்பொழுது விசேட அதிரடிப்படையினர், விசேட போலீஸ் பிரிவினர் மற்றும் போலீஸ் பிரிவினர் என்பனவற்றினால் சல்லடை போடப்பட்டு வீடு வீடாக சென்று தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்ற இதே வேளையில் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் தொடர்ந்தும் இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் அந்த தேடுதல் பணிகள் நடைபெற்று வருகின்ற அதே வேளையில் அந்த பிரதேசத்தினுடைய பாதுகாப்பை பலப்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவையும் இருப்பதாக இவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பாதுகாப்பு அமைச்சு முற்று முழுதாக இதிலே சம்பந்தப்பட்டு அந்த பிரதேசம் நோக்கியதான தனது நகர்வை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. எனவே அந்த பிரதேசத்திலே இப்பொழுது வீடு வீடாக வருகின்ற விசேட அதிரடிப்படையினர், விசேட போலீஸ் பிரிவினர் மற்றும் போலீஸ் அதிகாரிகள், பாதுகாப்பு படையினர் இவர்கள் இணைந்து மேற்கொள்கின்ற இந்த தேடுதல்களில் பல குற்றவாளிகள் அகப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அண்மையில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களின் சூத்திரதாரிகள் இந்த இடத்திலே தான் இருந்திருக்கிறார்கள் என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே அமெரிக்காவை தாக்கி இருக்கின்ற கனமழை, ஒரு பருவத்தில் பெய்யக்கூடிய இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை ஒரு சில மணத்தியாலங்களிலே பெய்து முடித்திருக்கிறது. இதனால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக டெக்சாஸ் மாநிலம் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. இருபத்தி ஏழு பேருக்கு மேல் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட சிறுவர்களை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. பலத்த மழை பெய்து அந்த ஆறுகளெல்லாம் நிறைந்து இப்பொழுது திடீரென்று ஏற்பட்டிருக்கின்ற இந்த நீர்வீழ்ச்சி காரணமாக இந்த பெரும் அனர்த்தம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எழுபதுக்கும் மேற்பட்ட தேடுதல் குழுக்கள் அமைக்கப்பட்டு விசேட தேடுதல்கள் இடம்பெற்று வருவதாகவும் இருபத்தி நான்கு வகையான உலங்கு வானூர்திகள் தேடுதல் பணியிலும் அதே வேளையில் ஏழு குழுக்கள் சிறப்பு ஏழு சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு அவை தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்ற அதே வேளையில் ஆறு ட்ரோன் மூலமான தேடுதல்களும் அங்கே இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. எனவே பல்வேறுபட்ட குழப்பங்களுக்கு மத்தியிலே அங்கே தேடுதல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி விவகாரம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த செம்மணியிலே நாளாந்தம் புதைகுழிகள் தோண்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது புதிய அடையாளமிடப்பட்டிருக்கின்ற புதிய ஒரு புதைகுழியிலிருந்து இப்பொழுது மண்டை ஓடு ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இந்த புதிய புதைகுழியானது சட்டலைட்டின் உதவியோடு கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. அது தவிர இந்த புதைகுழிகள் இருப்பதாக நம்பப்படுகின்ற பிரதேசங்கள் இப்பொழுது சட்டலைட் மூலமாக அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. அந்த வகையில்தான் இந்த புதைகுழிகள் தோண்டும் பணிகள் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த இடத்திலிருந்து இப்பொழுது புதிதாக ஒரு மண்டை ஓடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இனி அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகின்ற வேளையில் அவற்றில் இன்னும் எத்தனை எலும்புக்கூட்டு தொகுதிகள் இருக்கும் என்பது தெரிய வரும் என்பது நாங்கள் அறிந்த ஒன்று. அதே வேளையில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இரண்டு சிறுவர்கள் உட்பட பல்வேறுபட்ட உடற்கூற்று தொகுதிகள் அவற்றிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்பதும் நாங்கள் எல்லோருமே அறிந்த விடயமாக இருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.